அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்துட்டு ஒரு ஏக்கர் போட்டிருந்தாலும் கூட மினிமம் ஒரு ஏக்கர் தருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுலேயும் பாதி தருவாங்களான்னு கேட்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மொத்தமே ஐம்பத்தி ரெண்டு சென்ட் தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு மதுரை போகிற ஃபோர் வே பைபாஸ் ரோட்லேருந்து சரியாக அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுது. மானாவாரி விவசாய பூமி. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு மெட்டல் ரோடு முகப்புலேயே வந்துட்டு இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டு தான் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலையுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு நீங்கள் அரை ஏக்கருக்கும் கூட வாங்கிக்கிற மாதிரியான ஒரு இடத்தோட அமைப்பு இருக்குது. நீர்த்தேக்கம், உபரி நீர் செல்கிற ஆறுக்கு ரொம்ப பக்கமாகவே வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குது. அதனால் பன்றி, ஆடு கொட்டகை, மாட்டு கொட்டகை அந்த மாதிரி அமைக்கிறதுக்கு ஏற்றதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கிராமம்க்கு ரொம்ப நியர்பையாக ஊரடி புஞ்சையில் அமைஞ்சிருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். மொத்தமாகவே ஐம்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை வந்து பத்தாயிரம் ரூபாய், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.